மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். செங்கோட்டையனுக்கு தவெகவில் போஸ்டிங் இதுதானா? இன்று எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறாரா செங்கோட்டையன்? செங்கோட்டையன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப் போகிறார் என்று கடந்த இரண்டு நாட்களாகவே இணையதளம் முழுவதும் தகவல்கள் பரவி வருகின்றன. அப்படியானால் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை செங்கோட்டையன் ராஜினாமா செய்ய போகிறாரா? எப்போது செய்ய போகிறார்? விஜய் கட்சியில் இணைந்தால் செங்கோட்டையனுக்கு தவெகவில் என்ன பதவி வழங்கப்படும் என்பது குறித்த தகவல்களும் கசிந்து வருகின்றன. கட்சியின் ஒருங்கிணைப்புக்காக முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இதே கோரிக்கையை வலியுறுத்தி வந்த மூத்த தலைவர் செங்கோட்டையன் மதுரையில் நடைபெற்ற தேவர் குருபூஜை நிகழ்வின் போது அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஓ பி எஸ் ஐ சந்தித்து பேசியிருக்கிறார்கள். ஒரே காரில் சென்று ஒன்றாகவே செய்தியாளர்களையும் சந்தித்து பேசி அதிமுகவுக்கு ஷாக் தந்தனர். இதையடுத்து எடப்பாடி பழனிசாமி கட்சியில் செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் இரண்டாயிரம் பேரை நீக்கி உத்தரவிட்டார். கட்சியிலிருந்து நீக்கிவிட்டதால் செங்கோட்டையன் இனி அடுத்து என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்து வந்த நிலையில்தான் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோருடன் செங்கோட்டையன் பேச்சு நடத்தியதாகவும் நாளைய தினமே விஜயை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக தவெகவில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இணைவார் என்றும் அடுத்த செய்திகள் பரவ துவங்கின. இதனால் தமிழக அரசியல் களமே பரபரத்து காணப்படுகிறது. வரும் முப்பதாம் தேதி செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளார். எனவே அதற்கு முன்பாகவே தன்னுடைய முடிவை செங்கோட்டையன் அறிவிக்கக்கூடும் என்கிறார்கள். எனினும் இதுகுறித்து செய்தியாளர்கள் செங்கோட்டையனிடமே நேற்றைய தினம் கேள்வி எழுப்பியிருந்தனர். நீங்கள் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு எந்த பதிலையும் செங்கோட்டையன் சொல்லவில்லை. அதே சமயம் அந்த செய்தியை அவர் மறுக்கவும் இல்லை. இந்த நிலையில் கோவையில் இருந்து செங்கோட்டையன் சென்னைக்கு வந்துள்ளார். சென்னை வந்துள்ள செங்கோட்டையன் இன்று, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் இதைத் தொடர்ந்து விஜயை நாளை அல்லது நாளை மறுதினம் சந்தித்து அவர் முன்னிலையில் தவெகவில் இணைய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை தவெகவில் செங்கோட்டையன் இணைந்தால் அவருக்கு அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்ல, விஜய் அமைத்திருக்கும் இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழுவும் செங்கோட்டையன் பொறுப்பில் ஒப்படைக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவில் நீண்ட காலம் பணியாற்றியவர் செங்கோட்டையன். ஒருவேளை தவெகவில் அவர் இணையும் பட்சத்தில் தற்போது அனுபவம் இல்லாத நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் வைத்துள்ள தவெகவுக்கு செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் உடன் இருப்பது அக்கட்சிக்கு பலம் சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் தவெகவுக்கு கொங்கு மண்டலத்தின் செல்வாக்கு பெருமளவில் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.